மக்களே, அன்புடன் உங்களை வரவேற்பது Vellakovil Murugesh YouTube சேனலுங்க. மக்கள்ஸ், எண்ணங்கள் எப்படியோ அப்படித்தான் நம் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. நீ என்ன நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் மீனிங் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கொஞ்சம் திங்க் பண்ணி பார்த்தோம்னா, அதாவது நம்ம ஒரு விஷயத்த every coin has two faces அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டாலுமே பாசிட்டிவ் அப்படின்னு ஒன்று இருக்கும், நெகட்டிவ் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதாவது ஒரு செயலோ ஒரு விஷயமோ எது எடுத்துக்கிட்டாலும் அதில் நல்லதுன்னு ஒன்று இருக்கும், கெட்டதுன்னு ஒன்று இருக்கும். ஓகேங்களா? ஒருத்தருடைய பண்புகள் எடுத்துக்கிட்டாலுமே நல்ல பண்புகளும் இருக்கும், அவங்ககிட்ட ஒரு சில கெட்ட பண்புகளும் இருக்கும். சரிங்களா? ஸோ உலகம் அப்படி படைக்கப்பட்ட ஒன்று, அந்த ஆண்டவனால் படைக்கப்பட்ட ஒன்று. அது வந்து மாற்ற முடியாது, அதுதான் விதிவிலக்கு. ஸோ அதனால தான் சொல்லி வச்சாங்க, நீங்கள் நல்லதை நினச்சிங்கன்னா நல்லதாகவே நடக்கும், கெட்டதை திங்க் பண்ணீங்கன்னா கெட்டது தான் நடக்கும். அப்படிங்கிறதுக்கு தான் நீ என்ன நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய் அப்படின்னு வந்து சொல்லி வச்சிருக்காங்க அந்த காலத்துல இருந்தே. இப்போ ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்களேன். இப்போ ஒரு வண்டி ஓட்டி பழகுறோம். அதை பார்த்து புதுசாக வண்டி ஓட்டுறவன் ஒரு சின்ன பையன் வண்டி ஓட்டி பழகுறான். சின்ன பையன் மீன்ஸ் ஒரு ஏஜான பையன் வண்டி ஓட்டி பழகுறான். அதை பார்க்குற நம்ம அவனை என்கரேஜ் பண்ணணும். ஏய் சூப்பரா, பார்த்து ஓட்டு, நல்லா ஓட்டுற, பார்த்து ஓட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். அதட்டு போட்டு டேய் கீழே கீழே விழுந்துடாத, கீழே விழுந்துடாதங்கிறதும் ஒன்று தான், பார்த்து ஓட்டு சூதானமாக ஓட்டு அப்படிங்கிறதும் ஒன்று தான். பட் அது வந்து நெகட்டிவ் திங்கிங், கீழே விழுந்துடாத அப்படிங்கிறது வந்து, அதுவே பார்த்து ஓட்டு பத்திரமா ஓட்டு அப்படிங்கிறது வந்து பாசிட்டிவ். இதே ரெண்டு விதமாக சொல்லலாம். ஸோ அந்த நெகட்டிவ் திங்கிங் நம்ம சொல்லும்போது விழுந்துடாத விழுந்துடாத விழுந்துடக்கூடாது விழுந்துடக்கூடாதுங்கும் போது விழுந்துடுறான். பட் பார்த்து பத்திரமா ஓட்டு அப்படிங்கும்போது பத்திரமா நம்மளும் போகணும். என்கரேஜ் பண்ணும்போது அவங்க நல்ல விதமாக வளர்றாங்க அப்படிங்கிறதா உண்மை. இதில் மட்டும் இல்லைங்க, இப்போது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு புதுசாக ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணுறோம்னு வைங்க, ஒரு பிஸ்னஸே பண்ணுறோம் அப்படின்னா நம்ம பண்ணும்போது கூட இருக்கிறவங்களோ அல்லது உறவினர்களோ அல்லது அதை பார்க்குறவங்களோ என்ன சொல்லணும் அப்படின்னா என்கரேஜ் பண்ணணும். நல்லா பண்ணுங்க அப்படின்னு என்கரேஜ் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும். அதை இல்லாமல் இதில் போய் லாஸ் ஆகிற போது திங்க் பண்ணி பண்ணுங்க, அப்படி இருந்து அப்படி ஆகிற போது இப்படி ஆகிற போது அப்படின்னு நெகட்டிவ் திங்கிங் சொன்னோம்னா அவங்க மனசில் அந்த மாதிரி நெகட்டிவ் திங்கிங்கோடும் லாஸ் தான் ஆகும், சக்ஸஸ் ஆகாது. அதுவே பாசிட்டிவ் திங்கிங்கை திங்க் பண்ணி அவர் செயல்பட்டார்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு தான் சொல்கிறது, நம்ம எண்ணங்கள் எப்படியோ அதுவாகவே ஆகிறோம் அப்படின்னு. ஸோ நல்லதை மட்டும் திங்க் பண்ணணும், நடக்கிறது பிறகு பார்த்துக்கலாம். தவறாக நடந்ததுன்னா அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு கற்றுக்குறோம், அவ்வளோதான். எல்லாமே ஒரு அனுபவம், அவ்வளோதான்.
எதையுமே ஒரு நல்ல எண்ணத்தோடு செய்யணுங்க. கன்ஃபார்மாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு எப்படி சொல்கிறதுங்க, பாசிட்டிவ் திங்கிங்கோட செய்யணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு போர் போடுறோம்னே வைங்க. போர் போடும்போது தண்ணி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட போர் போடணும். கிடைக்குமா கிடைக்காதா, ஒரு வேளை கிடைக்காம போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு டவுட்லேயே போட்டுட்டு இருந்தோம்னா, ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட 500 அடி வரைக்கும் போட்டு 550 அடி வரைக்கும் போடுவாங்க. சரி தண்ணி வரலடா அப்படின்ட்டு விட்டுருவாங்க. ஆனால் இன்னொரு 575 அடியில் தண்ணி இருந்திருக்கும். ஸோ அது தப்பு எங்கே இருக்குது? நெகட்டிவ் திங்கிங் நம்மகிட்ட இருக்கிறனால தான் அது போச்சு, வெற்றி வந்து கிடைக்காம போச்சு, ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அப்புறம் இப்போ ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு வெற்றியை தேடி போகிறோம். அந்த வெற்றி ஒரு குறிப்பிட்ட தொலைவில் இருக்குது, சரிங்களா? முக்கால்வாசி போயிட்டோம், ஒரு 75% தொலைவு நம்ம போயிட்டோம். அப்போ ஒருத்தர் சொல்கிறா, இதுக்கு மேலே எங்கடா கிடைக்க போகுது, நம்ம போகலாம் அப்படின்னு சொல்கிறா. ஆனால் அந்த ட்ரை பண்ணுறவங்க வந்து முழு மனசோட முழுசாக நான் ட்ரை பண்ணிடுறேன், கிடைச்சாலும் நோ ப்ராப்ளம், கிடைக்கலனாலும் பரவாயில்ல அப்படின்னு ட்ரை பண்ணி பார்க்கும்போது அந்த எண்டில் போகும்போது அது கிடைச்சிருது. இப்போ யாருக்குங்க லாஸு? அதுவே டிமோட்டிவேட் பண்ணுறவங்களை நம்பி நம்ம போயிருந்தோம்னா நமக்கு லாஸ் தானே. ஸோ எதையுமே பாசிட்டிவ் திங்கிங் கூட செயல்பட்டோம்னா கண்டிப்பாக வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு, இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கும் உங்கள் யூடியூப் சேனல் Vellakovil Murugesh. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக்கு, கமெண்ட் இதெல்லாம் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது நானும் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. நன்றி நண்பா.